ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் தான் ஒரு லன்ச் ரெசிபி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து மைசூர் டால் வந்து எடுத்திருக்கேன். ஆரஞ்சு கலரில் இருக்கும்ல, அந்த டால் வச்சு தான் இந்த கீரை கடையில் வந்து பண்ண போகிறேன். கீரை வந்துட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக பாலக்கீரை வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் ரெசிபிஸ் வந்து இருக்குது. ஸோ இதை பண்ணுறதுக்கு நான் வந்து பாலக்கீரையை வந்து குட்டி குட்டியாக நல்லா வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைமில் பருப்பையும் ஆல்ரெடி நான் அவிய போட்டுட்டேன். இதை பார்த்தாலே எனக்கே ரொம்ப வித்தியாசமாக வந்து என்னடா கலர் இப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக இது நார்மல் குக்கரில் எதுவும் வைக்காமல் நார்மலாக தான் வச்சேன். ஆரஞ்சு கலரில் இருந்த அந்த டால் வந்துட்டு நல்லா வேக வேக அதோட கலர் வந்து மாறிடுச்சு. ஆனால் பருப்பு வந்து நார்மல் பருப்பு மாதிரி தான் வெந்திருந்தது. இதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு நிறைய கட் பண்ணி வச்சுருந்தேன். இப் இந்த வெந்துச்சுல ஆல்ரெடி பருப்பு, அதுக்குள்ளே கொஞ்சம் நான் வந்து இதை ஆட் பண்ணிட்டேன். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுருந்த பாலக்கீரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணேன். பருப்பு என்னடா இந்த கலரில் வெந்திருக்குன்னு யாருமே யோசிக்காதீங்க. அந்த ஆரஞ்சு கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு பருப்பு நம்ம நார்மல் பருப்பு எப்படி வேக வைப்போமோ அந் அந்த மாதிரி டெக்ஸ்சரில் தான் இருந்தது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக பாலக்கீரை வந்து நல்லா நிறைய ரெசிபிஸ் பண்ணுறதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணலாம். இந்த டைமில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பெருங்காயம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா உப்பு எந்த அளவுக்கு வேணுமோ உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரிய பழுத்த தக்காளியாக எடுத்து அதையும் அரிஞ்சு உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்புல மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ணலை. ஆல்ரெடி பருப்பு வேக வச்சுருந்த தண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா கீரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி வெளியே வரும். நல்லா கொதிக்கிறப்ப தெரியுதா, நல்லா முறை கூடி வந்தது. நல்லாவே ஸ்மெல்லு சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நல்லா பொங்கி வர்றதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நான் வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வேக விட்டுட்டேன். இந்த டைமில் ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், சீரகம் நல்லா பைன் பேஸ்ட்டு அரைச்சி வச்சிட்டேன். இந்த அரைச்ச பேஸ்ட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா கீரை வந்து அந்த கீரை, பருப்பு, காய்கறி எல்லாமே நல்லா வெந்து இருந்தது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் இருக்குல்ல, தேங்காவோட பேஸ்ட்டு, அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு நாலு மூணு நிமிஷம் வேக விட்டதுக்கப்புறமா புளியை வந்து கொஞ்சம் கரைச்சி, ரொம்பவும் போட்டுறக்கூடாது, ரொம்ப புளிப்பாயிரும்.
கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ வந்து தாளிக்கிறதுக்காக பாத்திரத்தில் வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு ஆட் பண்ணிட்டேன். கடுகு நல்லா பொடிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு எவ்வளோ சின்ன வெங்காயத்தை வந்துட்டு ஒரு அஞ்சு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிட்டேன். காரத்துக்கு வந்து வரமிளகா மூணு நல்லா கட் பண்ணி அதையுமே உள்ளே ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் உள்ளே போட்டுட்டு நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக நல்ல தாளிப்பு கொஞ்சமாக அந்த கலர் எல்லாமே ப்ரௌனாக மாறி தெரியும்ல, வத்தல் ரொம்ப கருகும் விட்டுறக்கூடாது, பச்சையாகவும் இருந்துடக்கூடாது. அந்த ஸ்டேஜில் எல்லாத்தையுமே நல்லா தாளிச்சிட்டு பருப்பு நல்லா ரெடியாக இருக்குல்ல, அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இதை கொட்ட போகிறோம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அந்த பாத்திரத்துலேயும் ஊற்றி குழம்புல ஆட் பண்ணி சாதத்தில் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்ம நார்மலாக பருப்பு ரெசிபி பண்ணுறதை விட இது கொஞ்சமாக டேஸ்ட் வந்து தூக்கலாகவே இருந்தது, சூப்பராக இருந்தது. ஏன்னா வேக வைக்கும்போது அந்த கலரை பார்த்து நானே கொஞ்சம் பயந்துட்டேன். ஆனால் அதை அது வந்து ரியல் கலரே வந்து அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நார்மலாக நம்ம பருப்பு எப்படி செஞ்சு சாப்பிடுவோமோ அப்படியே தான் இருந்தது. ஆக்சுவலாக அயன் க இந்த எப்போவுமே கீரையில் வந்து அயன் இருக்கும், பருப்பில் வந்து ப்ரோட்டீன் இருக்கும், ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்தி.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என் பையனுக்கு நான் எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி கீரை பருப்பை கடைஞ்சி கொடுத்துருவேன். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. தனித்தனியாக கொடுத்தா அந்தளவுக்கு சாப்பிட மாட்டான். Thank you.